Astro Tamizha நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வாஸ்து சாஸ்திரம் இதற்கு முன்னாடி இதே நம்ம அஸ்ட்ரோ தமிழால் ஒரு 4 வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நிறைய அன்பர்களும் பார்த்துருக்கிறீங்க, சிறப்பு. அதிலிருந்து அதிகப்படியாக வந்த கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீடு கட்டுறது எப்படி இருக்கணும், எல்லா விஷயங்களும் எல்லாரும் சொல்லி தரீங்க, சிறப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஓகே, மகிழ்ச்சி. ஆனால் வீட்டில் எந்த வகையான செடிகளை வளர்த்தலாம், எந்த வகையான பூக்கள் பூக்கக்கூடிய செடிகளை வளர்த்தலாம், மரங்கள் இப்போ மாடி தோட்டம்ங்கிற மாதிரியும் கார்டனிங் வீட்டுக்கு பின்னாடி காலி இடம் இருந்தாலும் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா பேர் என்கொயரி கேட்டிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கான பதிவு தான் இந்த விஷயம். வீட்டில் முதல்ல என்னென்ன வளர்த்தலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதற்கப்புறமேட்டுக்கு எது எது வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலாம். சரிங்களா? வீட்டில் எந்த செடி இருக்கோ இல்லையோ, முதல் தரமாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா துளசி செடி. அதை நீங்கள் மாடமாக வச்சிங்கனாலும் சரி, பூந்தொட்டியை வச்சிங்கனாலும் சரி, அல்லது ஒரு சின்ன சின்ன பாட்டில் வச்சிங்கனாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய செடி அப்படிங்கிற வகைன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா துளசி கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். சரி, துளசி மட்டும்தானா அப்படிங்கிற கேள்வி வரும். துளசியோட கோ ஃபேமிலிஸ்ன்னு சொல்லக்கூடிய ராம துளசின்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இலைய ப்ளூ கலரில் இருக்கும். அது வந்து அரிதாக தான் கிடைக்கும். அதை கிடைச்சாலும் தாராளமாக வீட்டில் வளர்த்துங்க, மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதே போல் திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த துளசி ஃபேமிலி வகையை சார்ந்தது. எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க இல்லைங்களா? வெய்ய காலத்தில் கூலிங்காக சப்ஜான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த சப்ஜாங்கிற அந்த கூலிங் அப்படிங்கிற அந்த விதை வளரக்கூடியதும் அந்த திருநீற்று பச்சிலை அப்படிங்கிறக்கூடிய துளசி ஃபேமிலியை சேர்ந்தது தான். இந்த வகையான செடிகள் முதல் தரமாக ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கு அப்படின்னா லக்ஷ்மி வாசம் செய்வாங்க. லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க அப்படின்னாலே சுக்கிரனோட அம்சம். உங்கள் வீட்டில் பண குறைவோ பண தேடலோ அல்லது பணத்திற்கு தட்டுப்பாடோ பஞ்சமோ இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை, ரொம்ப செல்வ செழிப்பாக ஆடம்பரம் வேணுங்கிறது அவசியம் இல்லை, அல்லது எதுவுமே இல்லைன்னு அன்றாட தேடக்கூடிய பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையை பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாக நடத்தணும் அப்படின்னால் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு 4-5 ஒரு தொட்டிகளிலாவது துளசி செடியை வளர்த்துங்கள். சரிங்களா? அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செம்பருத்தி அப்படிங்கிறது வளர்த்தணும். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இது கற்பக விருட்சத்தோட இணைந்த குடும்பத்தை சேர்ந்தது.
பாற்கடலை கடைஞ்சும் போது அமிர்தம் மட்டும் கிடைக்கல, கற்பக விருட்சமும் கிடைச்சது. அந்த கற்பக விருட்சத்தோடு கிடைச்ச செடி அப்படிங்கிறதான் இந்த செம்பருத்தி. ஏன் இந்த செம்பருத்திக்கு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய நிறமும் சரி, குணாதிசயங்களும் சரி, மகரந்த சேர்க்கை இல்லாமல் இந்த பூ உலகமே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு வண்டு ஒரு பூவில் உட்காந்து மகரந்த இனச்சேர்க்கை செய்தால்தான் ஒரு பூ காயாகி கனியாகி பழமாகி மனித வாழ்வு மட்டுமில்லை எல்லா உயிர்களும் பெருகும். அந்த விஷயத்துல இந்த செம்பருத்திக்கு அதிகப்படியான மகரந்த சேர்க்கையும் சரி, அதன் இதழ்களில் தேனும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த லைஃப் சைக்கிள், இந்த பிரபஞ்சத்திற்கு இந்த பூ முக்கியம். செம்பருத்தி மட்டும் இல்லை, தேனீக்கள் அமர்ந்து மகரந்த சேர்க்கை செய்யக்கூடிய அனைத்து பூக்களும் சிறப்பு தான். ஆனால் வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கும் போது இந்த செம்பருத்தி இருக்கு அப்படின்னா உங்க வீட்டில் முருகனோட கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். எல்லாரும் அரளி தானே சொல்லுவாங்க, நீ என்ன திடீர்னு செம்பருத்தி சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்குள்ள குழப்பம் ஓடலாம். அரளியும் எடுத்துக்குங்க. ஆனால் அரளி முழுக்க முழுக்க முருகனோட சாரும் பொழுது செவ்வாய் பலம் ஜாஸ்தி ஆகுது. அது வீட்டிலுடைய எந்த பகுதியில் இருக்கோ அந்த காரகத்துவம் அல்லது அந்த வீட்டின் அருகில் உள்ளவர்களுடன் சண்டை சச்சரவு, வாக்குவாதம், வீண் வம்பு இதெல்லாம் கொண்டு வந்து விட்டுரும். அதனால முருகன் அருள் அல்லது வீட்டில் கண்டிப்பாக இருக்கணுங்கிறது அரளியை காட்டிலும் செம்பருத்திக்கு முக்கியத்துவம். இதில் செம்பருத்தியில் நிறைய ஹைபிரிட் இருக்குது, ஒத்த இதழ் இருக்குது, அடுக்கு இருக்குது, கலர் இருக்குது, அதெல்லாம் இருக்கும். அது எதுவாக இருந்துட்டு போகுது, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ வளர்த்துங்க. முதல் தரமாக சிகப்பு நிறம், அடுத்ததாக மஞ்சள் நிறம் இருக்குது, வளர்த்துங்க. அதுலேயே பிங்க் இருக்குது, இதுலேயே அடுக்கும் இருக்குது, எது வேணாலும் வளர்த்தலாம். ஆனால் செம்பருத்தி இருக்குது அப்படின்னா அது ஒரு சிறந்த விஷயத்தை கொடுக்கும். அதற்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சோற்று கத்தாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அதே கற்பக விருட்சத்தோட கிடைச்ச ஒரு விருட்சம் தான். எல்லாரும் வீட்லையும் தெரியும், நாம் வீட்டுக்கு முன்னாடி கட்டி தொங்க விட்டுருப்போம் அல்லது ஒரு தொட்டிலேயோ வளர்த்திட்டு இருக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தை கூட உள்ளே உறிஞ்சிட்டு நீண்ட நாள் உயிர் வாழக்கூடியது. அப்போது ஒருவர் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், தேக பலம் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா தான் எப்படி இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல தன்னை வளர்த்திக்குதோ அந்த அளவுக்கு வீட்டுக்குள் இருக்கிறவர்களுக்கும் நல்லதொரு விஷயத்தை கொடுப்பதற்கும், அதேபோல் கெட்ட அதிர்வினைகள், கெட்ட பார்வைகள் இதெல்லாம் வீட்டில் தங்காம அதை வெளியில விரட்டி அடிக்கிறதற்கும் இந்த சோற்று கற்றாழை மிகவும் உன்னதமானது. அதேபோல் இந்த மருதாணியை நீங்கள் வீட்டில் ஒரு தொட்டி வளர்த்திட்டு வரும்போது அந்த இடத்திலும் லக்ஷ்மியின் கடாசம் கிடைக்கப்பெறும்.
துளசி தானே சொன்னீங்க, மருதாணிக்கு அப்படின்னா மருதாணியும் லட்சுமியின் அம்சம்தான். சரி, எப்படி வளர்த்தலாங்கிறது இருக்கும். மருதாணி ஆரம்ப காலத்திலிருந்தே அது கீழ் வளர வளர அதோட தண்டை வெட்டி விட்டு வளர்த்திட்டு வந்தீங்கன்னா அது ஒரு கொத்து செடியாக வளரும். அதே அதன் இஷ்டத்துக்கு விட்டீங்க அப்படின்னா கொடி போல வளர்ந்துடும். எந்த விதத்திலும் ஒரு வீட்டில் கொடி வகையான விருட்சங்கள் வளரவே கூடாது. அது மருதாணியாக இருந்தாலும் சரி, அல்லது இன்னும் நிறைய செடிகள் இருக்குது, அது எல்லாம் வளர்த்தக்கூடாதுங்கிற போது சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நித்திய கல்யாணி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. தினமும் பூ பூக்கும். அதற்கு பருவநிலைகளோ கால மாற்றங்களோ சூழல்களோ தேவையில்லை. எந்த இடத்தில் எப்படி இருந்தாலும் அது தினமும் பூ பூத்து கொண்டே இருக்கும். இது அதிகப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா காடோரங்கள், வயல்வெளிகள் எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் கொண்டாந்து வீட்டில் நட்டு வச்சு வளர்த்தி பாருங்க, வராது. அதுவே வளரும் போது தானாக வளரும். அப்போ என்ன பண்ணும்னா விதையோ அல்லது சின்ன செடியாக இருக்கும் போதே உங்கள் வீட்டில் ஒரு 4 5 பதியம் போட்டு வளர்த்தி பாருங்க. ஏன் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த நித்திய கல்யாணி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பர்பிள் நிறம் கொண்ட பூ. இந்த பர்பிள் நிறம் அப்படிங்கிறது தான் சுக்கிரனின் முதல் தரமான அம்சம். எல்லாருமே சுக்கிரன்னா ஒயிட்னு சொல்லிட்டு இருப்பாங்க, ஆனால் அது கிடையாது. நீல நிறம், ஒரு ஊதா நிறம், அதுதான் சுக்கிரனுடைய காரகத்துவம். சரிங்களா? அப்போ அதன் காரகத்துவத்திலும் அங்கிருந்து தினமும் பூக்கக்கூடியது. உங்களுக்கு அன்றாட தேவை, அன்றாட பண வருமானம் இதெல்லாம் வேணும் அப்படின்னால் உங்க வீட்டில் இப்போ சொன்ன செடிகள் எல்லாம் தாராளமாக வளர்த்தலாம். சரிங்களா? அதே போல் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, அந்யோன்யம், கட்டில் சுகம், தாம்பத்தியம் இதெல்லாம் நல்லா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாம் வாழ்க்கையை வாழாமல் வாழ்க்கைக்கு தேவைன்னு ஓடிட்டு இருக்கிறதுனால பல பிரிவுகள், பல இன்பங்களை எல்லாம் தொலைச்சி சுற்றுறாங்க. இதற்கும் இப்போ நாம் சொல்றதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா காரகத்துவம் இருக்கு. எப்படி திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் அம்மையும் அப்பருமா இணைந்திருக்காங்களோ அதன் காரக அடிப்படையில் இந்த ரோஜா செடி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முட்களை கொண்டு செவ்வாய் அப்படிங்கிற ஆண் கிரகத்தின் தன்மையையும் அதில் பூக்கக்கூடிய பூக்கள் அப்படிங்கிறது சுக்கிரனின் தன்மையும் கொண்டு ஒரே செடியாக இணைந்து வளரும் போது அவர்கள் அம்மையப்பரின் காரகத்துவமாக பிரதிபலிக்கிறார்கள். அப்போ ஒரு வீட்டில் ஆணும் பெண்ணும் இருவரும் இணைந்து வாழ்வதற்கும் அந்த வீட்டில் குழந்தை பேர் கிடைக்கிறதற்கும் நல்ல மகிழ்ச்சியாக வாழ்றதற்கும் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தபட்சம் ஒரு 3 தொட்டியிலாவது ரோஜா செடிகளை வளர்த்துவார்கள். அது எந்த கலரோ உங்களுக்கு என்ன பிரியமோ வச்சுக்குங்க, அதில் ஒரு தவறே இல்லை. பட் ரோஸ் பிடிக்குமா வச்சுக்குங்க, அல்லது 7 டேஸ் பிடிக்குமா வச்சுக்குங்க, இல்லை நார்மலாக ரெட் ரோஸ் எது வேணாலும் வச்சுக்குங்க. ரோஜா செடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுங்கிற இணைவு, ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு இணைவை குறிக்கும். சரிங்களா? இதுவும் கண்டிப்பாக ஒரு வீட்டில் வளர்த்திட்டு வரும்போது வீடு மட்டுமே இருக்காது. வெறும் செங்கல் சிமெண்ட் ஆனால் மட்டுமே வீடு கிடையாது, வசிப்பிடம் வாஸ்துங்கிறது கிடையாது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜீவன்களுக்கு நல்ல விஷயத்தையும் கொடுக்கணும். அப்போ நாம் சுவாசிக்கிற கார்பன் மோனாக்சைடு வெளியில் விட்டாலும் அதை ஆக்சிஜனாக மாற்றி கொடுக்குற விஷயம் அப்படிங்கிறது நம்ம வசிப்பிடத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களுக்கு உண்டு. புரியுதுங்களா? அப்போ வீட்டில் என்னென்ன வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மட்டும்தானா அப்படின்னா இன்னும் நிறைய இருக்கு. பூக்கள் பூக்கக்கூடியது, செவ்வந்தி பூ தாராளமாக வளர்த்தலாம். ஆனால் அது சீசனுக்கு மட்டும்தான் வரும். நாம் வளர்த்துறது வெளியிலேருந்து கிடைக்கிறதெல்லாம் அது ஃபார்மேஷன் வேற. அல்லது கோழி கொண்டை, இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள்லாம் இருக்குது. மஞ்சள் கலரில் பூக்கக்கூடிய இருக்குது, கோல்டன் மேரி, இந்த மாதிரி இருக்கிற செடிகள்லாம் தாராளமாக வளர்த்தலாம். சரிங்களா? இது ஒரு வீட்டுக்கு போதுமானது. உங்கள் வீட்டில் வளரக்கூடிய பூவை பறித்து உங்கள் வீட்டில் இருக்கும் பூஜை அறைகளில் நீங்கள் உங்கள் கையால் வைத்து வழிபடும் பொழுது நீங்கள் வைக்கும் கோரிக்கைகளுக்கும் உங்களுடைய வழிபாட்டிற்கும் ஒரு படி மேல் கடவுளிடம் முன்னால் செல்லும் உங்கள் கோரிக்கைகள். இது ஏன் அப்படின்னா ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியும். எல்லாம் தாமாகவே நின்று செய்யும் பொழுது அதற்கு ஒரு பலாபலன் உண்டு. சரிங்களா? இப்போ சொன்னதெல்லாம் உங்க வீட்டில் விருட்சங்கள் செடிகள் வளர்த்தலாம். எது எது வளர்த்தக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு. ஒரு வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு இடத்திலும் கொடி வகைகள் அப்படிங்கிற எந்த ஒரு செடியோ கொடியோ வளரவே கூடாது. சரிங்களா? கொடி வகைகள்னா என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். வெற்றிலை கொடி, இந்த மணி பிளான்ட் முக்கியமாக சொல்லணும்னு நினைச்சது. எல்லார் வீட்லேயும் அழகுக்கு வளர்த்துறீங்களா, இல்லை ஆடம்பரத்துக்கு வளர்த்துறீங்களா, இல்லை ஆசைக்கு வளர்த்துறீங்களான்னு தெரில. இந்த பாம்பு வால் போல நீண்டு இருக்கக்கூடியது தான் இந்த கொடி வகைகளுக்கு உண்டான செடிகள்லாம். ஏன் இதை வீட்டுக்குள்ளே வளர்த்தக்கூடாது அப்படின்னா, பாம்பு அப்படின்னாலே பிரத்தியார் அப்படின்னு அர்த்தம், அந்நியர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு வந்தாலே நம்ம உள்ள இருக்க முடியாது, வெளியில் ஓடியாந்துருவோம். ஆனால் இந்த வாயில் தோரணத்திலேருந்து நிலவுகாலிருந்து வீட்டில் படல் ஏற்றுற வரைக்கும் வளர்த்து வச்சிருக்காங்க. அந்த வீட்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆண் பெண் இணைவுங்கிறதே இல்லை, ஒரு குடும்பமாகவே வாழ்றதில்லை. மேக்சிமம் தனித்து வாழக்கூடிய ஒரு வீட்டில் அந்த மாதிரி கொடி வகைகள் அதிகம் வளருது. அப்போது கேதுவோட காரக அம்சமாக இந்த கொடி வகை செடிகள் பார்க்கப்படுது. மணி பிளான்ட் மட்டும் கிடையாது, வெற்றிலை கொடி அல்லது ஒரு மல்லிகைப்பூ கொடி, ராமபாணம் அல்லது ஒரு பாவக்காய், பீக்கிங்காய், புடலங்காய், இப்படி எந்த ஒரு கொடியாக இருந்தாலும் சரி, எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் வளர்த்தவே கூடாது. அப்படி கொடி வகைகளில் வளர்த்துனீங்க அப்படின்னா வேறு ஆள் உங்கள் வீட்டுக்குள் வந்ததாக அர்த்தம். கேதுவோட ஆதிக்கம் உள்ள வந்துடுச்சு அப்படின்னா கேதுங்கிற கிரகம் எதுவும் இல்லாமல் சந்நியாசத்தை நோக்கி ஓடக்கூடியது. அப்போது வீட்டில் ஆண் பெண் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க, இல்லை தனித்து வாழ்கிறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த வீட்டில் வளர்த்தக்கூடிய விருட்சங்களும் காரணமாக இருக்குது. சரிங்களா? அதே போல் பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தாலும் அந்த வீட்டில் இந்த மாதிரி கொடி வகைகள் வளர்த்தும் போது அவங்க வீட்லேயும் இந்த பிரச்சனைகள் வருது. ஏன் அப்படின்னா பாம்பு அப்படிங்கிறது தன்னோட வாளை கொண்டு தான் தன் இரையை இறுகப்பற்றும், சுத்தி வளைக்கும். அப்போ இந்த கொடி வகைகள் எல்லாமே ஒரு காரகத்துவத்தை சுருக்கும். அது பணமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அல்லது வேற பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே இந்த கேதுங்கிற விஷயம் சுருக்கும். அதனால வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் வெற்றிலை கொடியோ மணி பிளான்ட்டோ இல்லை வேற எதுவும் பாவக்காய், புடலங்காய், பீக்கிங்கான்னு எந்த ஒரு கொடியாக இருந்தாலும் தயவுசெய்து வளர்த்தாதீங்க. அப்படி இல்லை அதெல்லாம் வளர்த்தணும் அப்படின்னா வீட்டுக்கு வெளியே, வீட்டு காம்பவுண்டுக்கும் வெளியே உங்கள்கிட்ட காலி இடம் இருந்தால் வளர்த்துங்க. இல்லை இந்த மாடி தோட்டம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு மேலே வளர்த்துறது, வீட்டுக்குள்ளே வளர்த்துறது, காம்பவுண்டு மேலே படுற விடுறது, இதெல்லாம் மிகவும் ஆபத்துகளை தரும். சரிங்களா? இது மட்டும்தான் அப்படின்னா இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா பால் வடியக்கூடிய மரங்கள். இந்த பால் வடியும் மரம் அப்படின்னாலே தாய்மை பெற்ற ஒரு மரமாக பார்க்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். அப்போது இந்த லக்ஷ்மியின் அம்சத்திலிருந்து தாய்மை அடைந்தாலும் அது லக்ஷ்மி தான். இன்னைக்கு தாயாரும் எப்படி இருக்கிறாங்க? தனித்தனியாக பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. அப்போது ஒரு வீட்டில் நெல்லி மரமோ நெல்லி காய், அதாவது குண்டாக இருந்தாலும் சரி சிறுசாக இருந்தாலும் சரி, அந்த மரமாக இருந்தாலும் வளர்த்தக்கூடாது. ஒரு பால் வடியக்கூடிய எந்த ஒரு செடியுமே, நந்தியா வட்டம் அப்படிம்பாங்க, சின்ன செடி தான் பூ பூக்கும், ஆனால் அதுவும் பால் வடியக்கூடியது தான். பப்பாளி அதுவும் பால் வடியும். முருங்கை எடுத்தீங்கனாலும் அதுலேயும் பால் பெசு நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி பால் வடியக்கூடிய எந்த ஒரு விருட்சங்களும் வீட்டிற்குள், வீட்டு காம்பவுண்டுக்குள் வளர்த்தவே கூடாது. சரிங்களா? இன்னும் நிறைய இருக்கு. இதெல்லாம் மேக்சிமம் வீட்டுக்குள்ளே தவிர்த்துக்குங்க. இதெல்லாம் ஓரளவு கடைபிடிச்சிங்கனாலே சிறப்பாக இருக்கும். சரி, இதெல்லாம் வளர்த்தலாம், இதெல்லாம் வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். எங்கிருந்து எங்கே வளர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டினுடைய வடக்கு மையப்பகுதியிலிருந்து வடகிழக்கு மையப்பகுதி மற்றும் வடகிழக்கு மையப்பகுதியிலிருந்து கிழக்கு மையப்பகுதி, இந்த பகுதிக்குள் எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு செடியோ மரமோ வளரவே கூடாது.
சரிங்களா? ஒரு வீட்டினுடைய கிழக்கு மையப்பகுதியிலிருந்து தென்கிழக்கு வளரலாம். தென்கிழக்கிலிருந்து மேற்கு, தென்மேற்கு, தெற்கு இந்த பகுதிகளெல்லாம் வளரலாம். வடக்கிலிருந்து வடமேற்கு பகுதி இந்த பகுதிகளெல்லாம் ஒரு வீட்டில் விருட்சங்கள் தாராளமாக வளர்த்தலாம். எக்காரணத்தை கொண்டும் ஒரு வீட்டில் வடக்கு மையப்பகுதியிலிருந்து கிழக்கு மையப்பகுதிக்கு இடைப்பட்ட பகுதிகளில் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு புல்லு பூண்டு வகையை கூட வளர்த்தாமல் பார்த்து கொள்ளணும். இந்த அமைப்புகளை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு மேக்சிமம் ஒரு வீட்டுக்குள் இருக்கக்கூடிய விருட்சங்களும் பேசுமா அப்படின்னா பேசும். ஏன்னா நிறைய இடத்துல பார்க்குறோம், போய் பார்த்தோம்னா வீடு ஃபுல்லாக கொடியாக இருக்கும். இல்லை அப்படின்னா காம்பவுண்டு செவுரு மேலே ஃபுல்லாக படர விட்டுருப்பாங்க. என்ன காரத்துவம் எடுத்தோம்னா அந்த வீட்டில் ஆண்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா தாய் சுவர் தந்தை சுவர்னு வாஸ்து சாஸ்திரத்தில் ரெண்டு சொல்லுவோம். வீட்டினுடைய சுவர் தாய் சுவர், காம்பவுண்டு சுவர் அப்படிங்கிறது தந்தை சுவர். வீட்டில் உள்ள விஷயங்களை பெண்கள் பார்த்து கொள்வாங்க. வெளியில் போய் பொருள் ஈட்டல், வெளி விஷயங்கள் பார்க்குறதெல்லாம் ஆண்களுக்குரியதாக கருதப்படும். அப்போது காம்பவுண்டில் ஏற்றி இருக்கும்போது ஒன்று அவர் தொழிலோ அல்லது பொருளாதார தேவை நிமித்தமாக அந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறாரு. இல்லை அப்படின்னால் ஆட்களே இல்லாமல் போவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவருக்கு அடிக்கடி விபத்து ஏற்படுது, கைகால் முறிவு ஏற்படுது, அல்லது எப்பாவது ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வருது அப்படின்னால் இந்த விருட்சங்களும் காரணம் உண்டு. சரிங்களா? வீட்டில் விருட்சங்கள் வளர்த்துவதை இந்தந்த விருட்சங்கள் வளர்த்தணும், இந்தந்த இது வளர்த்தக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க நட்சத்திர தாரைகள் இருக்குது, நட்சத்திர விருட்சங்கள் இருக்கு, அதை நான் வீட்டுக்குள்ளே வளர்த்துறேன் அப்படின்ட்டு. அதெல்லாம் தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் யாரும் அதை தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான விருட்சங்கள் கோயில்களிலோ பொது இடங்களிலோ தான் வளர்த்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு நட்சத்திரம் அல்லது உங்கள் ராசி சம்பந்தப்பட்ட விருட்சத்தை எல்லாம் வீட்டில் வளர்த்தக்கூடாது. இதை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னாலே வீட்டில் வாஸ்துவில் வளம் பெற்று வளமுடன் நலமுடன் வாழலாம். நன்றி.